இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: மானிட மகன் வரும் நாள். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 21, இறை சொற்றொடர்கள் 34 முதல் 36 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராயிருப்பதற்கு எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். லூக்காவில் இறைவேண்டலுக்கு அதிக அழுத்தம் தரப்பட்டுள்ளது. இறைவேண்டல் பற்றிய ஆண்டவருடைய வார்த்தை இறுதி நாட்கள் குறித்த ஆண்டவரின் முன்னறிவித்தல் செய்திக்கு முடிவுரையாக்கியுள்ளார். இன்றைய நற்செய்தி வாசகம் தெளிவான எச்சரிக்கையை தருகிறது. உள்ளங்கள் மந்தம் அடைவதற்கான மூன்று காரணிகளை இயேசு சுட்டிக்காட்டுகிறார். 1 குடிவெறி, 2 களியாட்டம், 3 இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலைகள். இந்த மூன்றிலும் ஈடுபடுபவர்கள் இறையாட்சியில் பங்கேற்க முடியாது என்பதை இயேசு தெளிவுபடுத்துகிறார். அன்பார்ந்தவர்களே, நம் ஒவ்வொரு வாழ்விலும் நாம் தவிர்க்க முடியாத நாளாக இருப்பது நம் இறுதி நாள் ஆகும். நற்செய்தி வாசகம் நம்மை விழிப்பாயிருந்து ஜெபிக்க அழைக்கிறது. இறுதி நாளை பற்றி எண்ணும்போது இரு மன நிலையினர் நம்மிடையே இருப்பர். ஒரு சாராருக்கு பயமும் கலக்கமும் நடுக்கமும் இருக்கும். அவர்கள் இறையாட்சிக்கு தங்களையே சரிவர தயாரிக்காத அறிவிலிகளுக்கு ஒப்பாவார். மற்றொரு சாரார் இன்புற்று இருப்பர். கடவுளை நேருக்கு நேர் சந்திக்கப் போகிறோம் என்ற ஆவலுடன் அந்நாளை எதிர்நோக்கி இருப்பர். விவேகமுள்ள கன்னியர் போன்று விழித்திருந்து கிண்ணத்தில் எண்ணெயோடு ஆண்டவருக்காக காத்திருப்போம். விழித்திருப்பது என்பது நற்செயல் புரிவது என்னும் பொருளில் நாம் சிந்திக்க வேண்டும். அதற்காக இறைவேண்டலில் நிலைத்து நிற்போம். நமது வாழ்க்கை ஜெபத்தில் கட்டியெழுப்பப்பட வேண்டும். நாம் சரியான முடிவுகள் எடுப்பதற்கும் நமது வாழ்வை சரியான பாதையில் நடத்துவதற்கும் ஜெபம்தான் சிறந்த அருமருந்து. இயேசு பகல் முழுவதும் மக்களுக்கு போதித்து வருகிறார். பல தூரங்களுக்கு கால்நடையாக நடந்து செல்கிறார். நிச்சயம் அவர் உடல் அளவிலும் மனதளவிலும் சோர்ந்து போயிருக்க வேண்டும். ஆனாலும் அடுத்த நாள் காலையிலே மக்கள் ஏராளமானவோ கூடியிருக்க அவர்களுக்கு மகிழ்ச்சியோடு போதிக்கிறார்.
இடையில் அவ பலம் பெற்றது விழித்திருந்து ஜெபித்த அந்த வல்லமையினால்தான். இன்றைக்கு ஜெபத்திற்கு மக்கள் கொடுக்கும் முக்கியத்துவம் குறைந்து கொண்டே வருகிறது. திருப்பலிக்கு முன்னால் ஆலயத்தில் ஜெபிக்கும் பழக்கம், இல்லங்களில் குடும்ப ஜெபம் செய்யும் பழக்கம் குறைந்து வருகிறது. பெற்றோர் வேலை வேலை என்று அதிக நேரம் செலவு செய்கிறார்கள். குழந்தைகள் படிப்பு படிப்பு என்று நேரம் செலவழிக்கின்றார்கள். ஜெபிப்பதற்கு நேரம் பற்றாக்குறையாக உணர்கின்றன. அதே நேரத்தில் நேரத்தை தவறாக பயன்படுத்துகின்றவர்களும் இருக்கின்றார்கள். இந்த அவல நிலை அகல வேண்டும். இந்த இளைய தலைமுறையினர் குடிவெறிக்கு அடிமையாவதன் காரணம் என்ன? இந்த இளைஞர்களின் மிகப்பெரிய தவறாக கருதப்படுவது குடிப்பதை தவறு என்று நினைக்காத மனநிலை. குடிக்காதவர்கள் ஆளுமை இல்லாதவர்கள் என்பது போல மாயத் தோற்றத்தை இந்த சமுதாயம் தங்களுடைய வியாபார உத்திக்காக உருவாக்கி வைத்திருக்கிறது. அந்த மாயை வலையில் சிக்கிக்கொள்ளாமல் ஒவ்வொருவரும் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். குடிவெறி என்பது நிச்சயமான மந்த பொருள். அது உடலையும் உள்ளத்தையும் மட்டுமல்ல, ஆன்மாவையும் மந்தப்படுத்துகிறது. களியாட்டம் என்பதோ தேவைக்கு அதிகமான பொழுதுபோக்கு, உல்லாச பயணம், தொலைக்காட்சி, விளையாட்டு முதலியவற்றை குறிக்கிறது. எப்போது இவை நம் வாழ்வில் பெரும்பகுதியை எடுத்துக்கொள்கின்றனவோ அப்பொழுது நாம் இறைவனிடமிருந்து அகன்று விடுகிறோம். உலக வாழ்க்கைக்குரிய கவலைகள், சொந்தமாக வீடு கட்டுவது, பதவி உயர்வு, வங்கியில் பணம் சேர்ப்பது, குடும்ப கவலைகள் அனைத்தும் சேரும். இவை வாழ்வின் அனைத்து பகுதிகளையும் எடுத்துக்கொள்கின்ற போது நாம் இறைவனிடமிருந்து அகன்று விடுகிறோம். ஆகவே ஜெபத்திற்கு முதலிடம் கொடுப்போம். ஜெபத்தின் வழியாக கடவுள் எதை விரும்புகிறார் அதற்கேற்றவாறு செயல்படுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் ஒவ்வொரு நாளும் விழிப்பாயிருந்து ஜெபிக்கின்றேனா? ஜெப அனுபவத்தை தொடர்ந்து ஒவ்வொரு செயலும் நான் இறைவனுக்கு பிரியமானதாக செய்கின்றேனா? குடிவெறி, களியாட்டம், வீண் கவலைகள் இவற்றிற்கு நான் அடிமையாகாமல் நல்ல செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் விழிப்பாயிருந்து ஜெபிக்கவும், ஜெப அனுபவத்தை தொடர்ந்து ஒவ்வொரு செயலும் உமக்கு பிரியமானதாக அமையவும், குடிவெறி, களியாட்டம், வீண் கவலைகள் இவற்றிற்கு நாங்கள் அடிமையாக மாறாமல் நல்ல செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ உதவி செய்யும். ஆமீன்.